நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ மீனுக்கு வலை எப்படி விடுறாங்க பார்க்கலாமா? பாருங்க, அவர் தான் மீன் வலை விடுறாரு. தம்பி தான். பாருங்க, போட்டு இருக்கா? போட்டு இருக்கு, டீப் இருக்குது. இதெல்லாம் இப்போ வலை விடுறாரு. வலை விட்டு நாளைக்கு காலையில் சண்டே மீன் எடுத்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய போகிறார். எப்படி விடுறான்னு பார்த்துருவோமா?
காலையில் மீன் எடுக்கணும்.
அவ்வளோதான், மீன் பிடிக்க கிளம்பிட்டார் மீன் வலை விடுறதுக்கு. இந்த போட்டு பார்த்தலையா? இந்த போட்டு ஆ ஆ
ஒரு இது எடுக்கிற பாரு. ஏன்னா ஒரே ஆள் எடுக்கலாம் இல்லையா? ஒரே ஆள் எடுக்கலாம்.
ஆ ஆமாம்.
அதனால
எப்படி போகிற பாருங்க, டீப்பில் உட்காந்து காலையிலே நின்றுங்க. இப்படி தான் டெய்லி வலை விடுறது, வலை எடுக்கிறது.
வலையை விட்டு போகிறேன்.
ம் அதான் வலைய விடுறாரு பாருங்க. இப்படி தான். ஏழு நிறைய முள், சீமக்கருவேல முள் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. வலை விட ஆரம்பிச்சிட்டார். அந்த சாக்கு பையில் இருக்க வலை அப்படியே எடுத்து அப்படியே வலை விட்டு போகிறாரு பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன். அப்படியே பையிலேருந்து வலையை எடுத்து எடுத்துட்டு போகிறாரு பாருங்க. வலை விட்டு நாளைக்கு காலையில் நாலு மணிக்கு விடிகாலம் வருவாங்க வலை எடுக்கிறதுக்கு. விடிகாலம் வந்தால் வலை எட்டு மணிக்கே மணி ஏழு ஆறு ஏழு மணி ஆகிடும். அதுக்கு மேலே வியாபாரம் பண்ணணும். மாட்டிக்கிற மீனை வியாபாரம் உயிரோட. சில மீன் உயிரோட இருக்கும், சில மீன் இறந்துருக்கும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக ஏழுலேருந்து பிடிச்சி அப்படியே வந்து அந்த அடுத்த பத்து நிமிஷத்தில் வியாபாரம். நிறைய கிராக்கி இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுல்ல. மற்ற தாள் வாங்கினா ஐஸ் மீன் வரும். இங்கே அப்படியே ஏழுலேருந்து பிடிச்சி அப்படியே கொடுக்குறாரு. சீமக்கருவேல் மட்டும் இல்லைன்னா ஏரி வந்து சூப்பராக இருக்கும் மீன் பிடிக்கிறதுக்கு. நிறைய சீமக்கருவேல் தான் பாருங்க, எங்கே பார்த்தாலும் நிறைய அதே தான் இருக்கும். பாருங்க. ஓ அதெல்லாம் கூட அந்த பில்டிங்கெல்லாம் தெரியுது பாருங்க. அது வரைக்கும் இருக்கு ஏரி. பில்டிங்கெல்லாம் சரியா தெரியல கேமராவில், அது வரைக்கும் இருக்குது. ஆனால் நிறைய கருவேல் தான். அங்கே விட்டு போயிட்டா பாருங்க.